வணக்கம் மக்களே. இது வந்து ஒரு பூரியின் கதை. ஒரு பையன், சோமுங்கிற பையன் ஒரு கிராமத்தில் இருந்தானாம். அந்த பையன் பூரி சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தானாம். ஸோ அதை அவங்க அம்மாட்ட வந்து ஒரு நாள் சொன்னானாம். அவங்க ஊர் வந்து நந்தி கிராம்னு ஒரு ஊர். ஸோ அந்த ஊரில் ஒரு அழகான குடும்பம். அந்த குடும்பத்தில் அப்பா, அம்மா, ரெண்டு பையங்க. அதில் மூத்த பையன் பேர் ராமு, சின்ன பையன் பேர் சோமு. இந்த ராமு வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லா படிப்பான், எல்லாமே செய்வான். 5ஆம் கிளாஸ் படிக்கிறான். ஸோ சோமு வந்து 3ஆம் கிளாஸ் படிக்கிறான், சின்ன பையன். ராமு வந்து கொஞ்சம் அமைதியாக நல்லா படிக்கிற விஷயத்துல நல்லா கவனமாக எல்லாமே விஷயமா இருப்பான். அப்பா அம்மா பேச்சை கேட்டு நடப்பான். சோமு வந்து கொஞ்சம் அடம் பிடிக்கக்கூடிய ஒரு பையனாக இருந்தான். அவனுக்கு வந்து பூரி சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக ஆசை. அவன் நிறைய நாளில் அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகையில் அந்த கடைகளில் இருக்கிற பூரியை அவன் ரொம்ப நாளாக பார்த்துருக்கான். அப்பவுமே வந்து அவங்க அம்மாட்ட வந்து ஓடி வந்து, அம்மா எனக்கு பூரி எப்படியாவது கடையில் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அவங்க அம்மா வந்து சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை, கடையிலலாம் நம்ம கடை பண்ணாலாம் நம்ம திங்கக்கூடாது, நம்ம வீட்டிலேயே நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். ஸோ இவன் ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போகையில் அவன் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறான். ஆனால் அவங்க அம்மா ஒவ்வொரு நாளும் வந்து அவனை நாள் கடத்திக்கிட்டே இருந்தாங்களாம். நாளைக்கு பண்ணித்தரேன் உனக்கு, நாளைக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க வீட்டில் எண்ணெய் பலகாரம் பண்ணுறது ரொம்ப கம்மியாக இருந்தது அந்த ஊரில், அந்த வில்லேஜில். ஸோ அந்த கிராமத்தில் வந்து அந்த மாதிரி எண்ணெய் பலகாரங்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அவன் பட்சத்தில் அவங்க அம்மாவும் அதை வந்து அதிகமாக விரும்புறதில்லை, அவங்க அப்பாவும் விரும்புறதில்லை. ஸோ சோமுக்கு எப்படியாவது நம்ம பூரி சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துக்கிட்டே இருந்தானாம். அப்புறம் வந்து இன்னைக்கு எப்படியாவது நம்ம அம்மாட்ட எப்படியாவது அடம் பிடிச்சி நம்ம பூரியை வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு வந்தானாம். வீட்டுக்கு வந்த உடனே, அம்மா எனக்கு இன்னைக்கு பூரி நீங்கள் பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னானாம். ஸோ அவங்க அம்மா வந்து சொன்னாங்களாம், நான் உனக்கு பண்ணி தரேன், ஆனால் இன்னைக்கு இல்லை, இன்னொரு நாள் பண்ணி தரேன் அப்படின்னாங்களாம். இல்லை, நீங்கள் ஒவ்வொரு நாளும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு நான் விட மாட்டேன், எனக்கு பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி பட்னியாக இருந்தானாம். ஸோ அப்புறம் வந்து கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போய் குளத்தாங்கரையில் போய் உட்காந்துக்கிட்டானாம். ஸோ குளத்தாங்கரையில் போய் உட்காந்துக்கிட்ட உடனே அவங்க அப்பா வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து, எங்கே சோமு எங்கே காணோம் அப்படின்னு உடனே குளத்தாங்கரையில் இருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அவனை போய் அங்கே போய் கூட்டிகிட்டு வந்து அவனுக்காக அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து கொஞ்சம் கோதுமை, கொஞ்சம் ரவை, கொஞ்சம் கடலை மாவு இவ்வளத்தையும் வச்சு பூரி சுட்டு கொடுத்தாங்களாம். அவன் ரொம்ப ஹாப்பியாக இருந்தானாம். ஸோ அந்த பூரிக்கு வந்து ஒரு பருப்பு கறியும் ஒரு வெங்காயமும் வச்சு அழகாக கொடுத்தாங்களாம். அவன் அமைதியாக அழகாக சாப்பிட்டானாம். ஸோ அந்த அப்பா அம்மாவுக்கு அவன் அன்னைக்கு ராத்திரி வந்து நல்ல தூக்கம் வந்துச்சான். சோமுவுக்கும் அதே மாதிரி.